தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு krishnagiri கிழக்கு மாவட்ட தேமுதிகவினர் பல்வேறு இடங்களில் கழக கொடியேற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தலைவர் மறைந்த விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு krishnagiri கிழக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கழக கொடியேற்றி இனிப்பு வழங்கியும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கியும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளை ஒவ்வொரு வருடமும் தேமுதிகவினர் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடி வருகின்றனர். krishnagiri ராசுவீதி பகுதியில் உள்ள முதியோர் இல்லத்தில் வசிக்கும் முதியவர்களுக்கு கிழக்கு ஒன்றிய கழகம் சார்பில் ஒன்றிய செயலாளர் முருகன் முன்னிலையில் காலை உணவு வழங்கப்பட்டது. அதன்பின் புதிய பேருந்து நிலையத்தில் ஆட்டோ சங்க தொழிலாளர்கள் முன்னிலையில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தாலாப்பள்ளி கிராமத்தில் மாவட்ட செயலாளர் சீனிவாசன், மேற்கு ஒன்றிய செயலாளர் வஜ்ரவேல் முன்னிலையில் கழக கொடி ஏற்றி வைத்து அங்குள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் கேப்டன் விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவிற்கான கேக் வெட்டி அங்குள்ள பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இறுதியாக சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் எம் முருகேசன், மாவட்ட அவைத்தலைவர் கே ஆர் சின்ராஜ், மாவட்ட பொருளாளர் ஓம் சாந்தி சங்கர், செயற்குழு உறுப்பினர்கள் S P Srinivasan, V Lakshmanan, Thalapalli ஊராட்சி செயலாளர் பவுன்ராஜ், பார்க் கோவிந்தன், பார்க் சிவா, ஒன்றிய பொருளாளர் ஜீவா, சந்திரன், விஜயகாந்த், சின்னசாமி, மத்தூர் பலராமன், krishnagiri நகர சங்கர், சந்திரன், ஆயில் மில் சங்கர், சுரேஷ், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் கிருஷ்ணன், ஒன்றிய துணை செயலாளர் ராமன், அதிரடி பிரபு, தாலாப்பள்ளி பாஞ்சாலன், முனிராஜ், முனியப்பன், முருகன், மணி, மேஸ்திரி மாதையன், கோவிந்தன், ராமசாமி, குப்பன், மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் பகுத்தன் சுரேஷ், மாற்றுத்திறனாளர் அணி மாவட்ட செயலாளர் வேலு உள்ளிட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகளும் சார்பு அணி நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், ஊராட்சி கிளைக்கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Captain! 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 Captain புகழ்! கேப்டன்! கேப்டன் புகழ்! கேப்டன் புகழ்! புகழ்! கேப்டன் புகழ்! கேப்டன்! கேப்டன் புகழ்! கேப்டன்! கேப்டன் புகழ்!
கேப்டன்! கேப்டன் புகழ்! கேப்டன் புகழ்! கேப்டன் புகழ்! கேப்டன்! கேப்டன்!
கையில பிடிச்சிக்கோமா, கையில பிடிச்சிக்கோமா.
இப்படி வேலை லைனா.
ஏய், இப்படி திருப்பி கூட.
Captain, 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 அண்ணியார், அண்ணியார், அண்ணியார்.
Captain, captain, Shankar, captain, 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 captain,
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish T V Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.